உடல் சூட்டை குறைப்பது எப்படி? மனித உடலின் இயல்பான வெப்பநிலை 36.5 முதல் 37.5 டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்க வேண்டும். அதைவிட அதிக வெப்பநிலை தேவையானதை விட அதிகமாக உயரும்போது கண் எரிச்சல், தூக்கமின்மை, வாய்ப்புண் போன்ற சாதாரண சில அறிகுறிகள் தென்படும். வியர்வையில் துர்நாற்றம் வீசும். அதிக மாதவிடாய் இரத்தப்போக்கு அல்லது இரத்தப்போக்கு ஏற்படும் பெண்கள். இந்த பிரச்சினைகள் அனைத்தும் பெரும்பாலும் அதிகப்படியான உடல் வெப்பத்தில் மூல காரணத்தை கொண்டுள்ளன. என்னென்ன? ஆனால் முதலில் உடல் வெப்பம் ஏன் அதிகரிக்கிறது என்ற கேள்விற்கு பதில் என்று பார்ப்போம். உடல் சூட்டை அதிகரிக்கும் காரணங்கள். முறையற்ற உணவு முறை. உடல் வெப்பத்தை அதிகரிக்கும் நம் அன்றாட வாழ்வில் நாம் உட்கொள்ளும் சில உணவுகள் உள்ளன. வறுத்த உணவுகள், pizza, burger, junk foods, sauces. காரமான உணவுகள், ஊறுகாய், அதிகப்படியான தேநீர், அதிகப்படியான காஃபி, கார்பனேற்றப்பட்ட பானங்கள், மது, சிவப்பு இறைச்சி, அதிகப்படியான உப்பு. கோடை காலத்தில் இது போன்ற வெப்பத்தை தூண்டும் உணவுகளை நாம் சாப்பிடும்போது வெப்பம் இன்னும் விரைவாக உயர்கிறது. சமோசா, கச்சோரி, சிப்ஸ் அல்லது பக்கோடா என வறுத்த உணவுகளை நாம் சாப்பிடும்போது நம் உடல் வெப்பம் உடனடியாக உயர்கிறது. ஆனால் ஏன் ஒரு காரணம், வறுத்த உணவுகள் மிகவும் கனமானவை மற்றும் அவற்றை ஜீரணிக்க உடல் அதிக வெப்பத்தை உருவாக்க வேண்டும். அதனால்தான் வறுத்த உணவுகளை உண்ணும்போது நீங்கள் எப்போதும் குளிர்ச்சியான ஒன்றை குடிப்பீர்கள். மேலும் வறுத்த உணவுகள் மிகவும் ஆரோக்கியமானவை அல்ல. அவை இதய அடைப்பு, கல்லீரல் கொழுப்பு மற்றும் உடல் பருமனை ஏற்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கின்றன. பட்டியலில் அடுத்தது மாம்பழம். ஒரு மாம்பழத்தை சாப்பிட்ட பிறகு பலரை நான் பார்த்திருக்கிறேன். மறுநாள் பருவரும் மாம்பழம் வெப்பத்தை தூண்டும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உடல் சூட்டை குறைக்க மாம்பழம் எப்படி சாப்பிட வேண்டும்? மாம்பழம் உடலில் வெப்பத்தை ஏற்படுத்துகிறது. எனவே நாம் அதை எப்படி சாப்பிட வேண்டும் என்றால், இரண்டு விஷயங்களை மனதில் கொள்ளுங்கள். இப்படி சாப்பிட்டால் உடல் வெப்பத்தை அதிகரிக்காது. முதலில் மாம்பழங்களை சாப்பிடுவதற்கு முன் குறைந்தது ஒரு மணி நேரம் தண்ணீரில் ஊற வைக்கவும். இது அவற்றின் வெப்பத்தை கணிசமாக குறைக்கிறது. இரண்டாவது, ஒரே நேரத்தில் அதிக மாம்பழங்களை சாப்பிட வேண்டாம். தேநீர் உடல் வெப்பத்தை அதிகரிக்கிறது. ஆனால் இப்போதெல்லாம் நாம் அடிக்கடி தேநீர் குடிக்கிறோம். குளிர்காலத்தில் குடிப்பது போல கோடையிலும் குடிக்கிறோம். இதனால்தான் தேநீர் உடல் வெப்பத்தை அதிகரிக்கிறது. அதிகமாக தேநீர் குடிப்பவர்கள் பெரும்பாலும் அமிலத்தன்மை மற்றும் வயிற்றில் எரியும் உணர்வால் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த உணவுகளை நாம் தொடர்ந்து உட்கொண்டால் அவை உடல் வெப்பத்தை கணிசமாக அதிகரிக்கும் என்று பார்த்தோம். இப்போது இந்த அதிகப்படியான உடல் வெப்பத்தை எவ்வாறு குறைப்பது என்பது பற்றி பேசலாம்.
உடல் சூட்டை குறைப்பது எப்படி? முதலில் நிறைய தண்ணீர் குடிக்கவும். கோடையில் நீங்கள் தினமும் குறைந்தது 8 முதல் 10 கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீரை எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு உடலில் சூடு குறைவதுடன் இன்னும் பல பிரச்சனைகளும் குறையும். அடிக்கடி காற்றாட வெளியே செல்லுங்கள். வீட்டுக்குள்ளேயே அல்லது அலுவலகம் உள்ளேயே இருக்காதீர்கள். கைத்தறி துணிகள் உடலிலிருந்து வெப்பத்தை எளிதாக வெளியேற்ற அனுமதிக்கும். அதனால் காட்டன் மற்றும் கதர் உடைகள் போன்றவற்றை அணியலாம். புழுக்கத்திலேயே இருக்காதீர்கள். அவ்வப்போது இடைவெளி எடுத்துக்கொண்டு இயற்கையான குளிர்ந்த காற்றை உடலுக்கு கொடுங்கள். சில வகை துணிகள் வெப்பம் மிக எளிதாக உடலுக்குள் செல்ல இடமளிக்கக்கூடியது. குறிப்பாக அக்ரிலிக் மற்றும் நைலான் போன்ற செயற்கை துணிகளை தவிர்க்கவும். மாறாக பருத்தி மற்றும் அணியலாம். புழுக்கத்திலேயே இருக்காதீர்கள். அவ்வப்போது இடைவெளி எடுத்துக்கொண்டு இயற்கையான குளிர்ந்த காற்றை உடலுக்கு கொடுங்கள். சில வகை துணிகள் வெப்பம் மிக எளிதாக உடலுக்குள் செல்ல இடமளிக்கக்கூடியது. குறிப்பாக அக்ரிலிக் மற்றும் நைலான் போன்ற செயற்கை துணிகளை தவிர்க்கவும். மாறாக பருத்தி மற்றும் அணியலாம். இது உங்கள் உடலை ஹைட்ரேட் செய்வது மட்டுமல்லாமல் அதிகப்படியான வியர்வையால் இழக்கப்படும் ஊட்டச்சத்துக்களை மீட்டுத் தருகிறது. நுங்கு உங்கள் தாகத்தை தீர்த்து நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருப்பதற்கான ஆற்றலை உங்களுக்கு வழங்குகிறது. பாதாம் பிசினில் நமது உடலை இயற்கையாகவே குளிர்விக்கும் விளைவுகள் அமைந்திருக்கிறது. 1 அல்லது 2 துண்டு பாதாம் பிசின் எடுத்து அதனை கழுவி ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் தண்ணீர் ஊற்றி ஊற வைக்கும் பொழுது அது ஜெல்லி போல மாறுகிறது. இது நமது உடலின் வெப்பநிலையை சீராக்க உதவுகிறது. நமக்கு உடனடி நிவாரணம் கிடைத்து உடல் புத்துணர்ச்சி பெறுகிறது. கூடுதலாக எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரிப்பதன் மூலமாக இந்த பாதாம் பிசின் தசை செயல்பாடு மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்கிறது. நீர்ச்சத்து இழப்பை தடுப்பதற்கும் நாள் முழுவதும் ஆற்றல் அளவுகளை பராமரிப்பதற்கும் நீங்கள் உங்களுடைய அன்றாட டயட்டில் பாதாம் பிசினை சேர்த்து சாப்பிடலாம். அன்றாட உணவில் பாதாம் பிசினை சேர்ப்பது எப்படி? லெமனேடு, ரோஸ் மில்க் அல்லது பிற புத்துணர்ச்சியூட்டும் பானங்களோடு சேர்த்து பாதாம் பிசினை சாப்பிடலாம். மேலும் மில்க் ஷேக், ஃப்ளூடா அல்லது தயிர் போன்ற இனிப்பு வகைகளோடு ஊற வைத்த பாதம் பிசினை சேர்த்து சாப்பிடுவது அதன் சுவையை மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும்.
ஒருவேளை உங்களுக்கு ஃப்ரூட் சாலட் பிடிக்கும் என்றால் அதில் ஒரு ஸ்பூன் ஊற வைத்த பாதாம் பிசின் சேர்த்து சாப்பிடுவது அதன் குளிரூட்டும் விளைவையும் அதிகரிக்கும். 100 கிராம் பாதாம் பிசின் வெறும் 30 ரூபாய் விலை மற்றும் மளிகை கடையிலும் கிடைக்கிறது. இவ்வளவு நன்மைகள் கொண்ட ஒரு மலிவு விலை மருந்து, நிச்சயமாக இதை முயற்சித்து பாருங்கள். வாரம் இருமுறையாவது நல்லெண்ணெய் தேய்த்து குளித்தால் உடல் சூடு நீங்கும். எண்ணெய் தேய்த்து குளிப்பது உடல் சூட்டை குறைக்க மிக நல்ல வழி. உடலில் ஏதாவது பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவ ஆலோசனை பெற்ற பின்னர் எண்ணெய் தேய்த்து குளிக்கவும். சில உடல் பிரச்சனைகளுக்கு எண்ணெய் குளியலை தவிர்க்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. காலை 5 மணியிலிருந்து 7 மணிக்குள் எண்ணெய் குளியல் மேற்கொள்ள வேண்டும். அதிக நேரம் ஊற வேண்டும் என்பதில்லை. 15 நிமிடங்கள் முதல் 30 நிமிடங்களுக்குள் குளிக்க வேண்டும். எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது குளிர்ந்த நீர் பயன்படுத்தக்கூடாது. மிதமான சூடுடைய வெந்நீரில்தான் குளிக்க வேண்டும். குளித்து முடித்ததும் கூந்தலை உலர்த்த வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் காமெண்ட் செய்யவும்.